ரூதர்ஃபோர்டின் அணு மாதிரி, Rutherford's nuclear model. நீங்கள் ஒரு பருத்தி பந்தில் தோட்டாக்களால் சுட்டால் என்ன நடக்கும்? தோட்டாக்கள் எளிதில் பருத்தியை ஊடுருவி கடந்து செல்லும், ஏனெனில் அவை கனமானவை மற்றும் அதிக வேகத்தில் செல்பவை. இருப்பினும் தோட்டாக்கள் அவற்றில் பட்டு திரும்பி வந்தால் அது ஆச்சரியமாக இருக்குமல்லவா? விஞ்ஞானிகள் இதே போன்ற ஒரு நிகழ்வை கவனித்து அணுவுக்குள் உட்கரு நியூக்ளியஸ் மற்றும் நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட புரோட்டான்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பம். இதற்கு முன்பு எலக்ட்ரான் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. தாம்சனின் பிளம் புட்டிங் மாதிரி அணு என்பது உட்பொதிக்கப்பட்ட எதிர்மறை எலக்ட்ரான்களைக் கொண்ட நேர்மறையான மின்னேற்ற கோளம் என்று கூறப்பட்ட பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த காலகட்டத்தில் இயற்பியலாளர் ஏர்னஸ்ட் ரூதர்ஃபோர்டும் அவரது சகாக்களான கீகர் மற்றும் மார்ஸ்டனும் கதிரியக்க தனிமங்கள் குறித்து சோதனைகளை மேற்கொண்டனர். கதிரியக்க தனிமங்கள் ஆல்பா துகள்களை வெளியிடுகின்றன. அவை சிறியவை, ஆனால் அதிக நேர்மறை சார்ஜ் செய்யப்பட்ட துகள்கள். இவை குறிப்பிடத்தக்க நிறை கொண்டவை. விஞ்ஞானிகள் ஒரு கதிரியக்க பொருளை ஒரு ஈய பிளாக்குக்குள் வைத்தனர். உமிழப்பட்ட ஆல்பா துகள்கள் ஒரு நேர்கோட்டில் பயணிக்க ஏதுவாக ஒரு சிறிய துளை பிளாக்கில் துளையிடப்பட்டது. பின்னர் மிகவும் மெல்லிய தங்கத் தகடு ஆல்பா துகள்களின் ஓட்டத்தை இடைமறிக்க பயன்படுத்தப்பட்டது. ஒரு ஒளிரும் பொருளைக் கொண்டு பூசப்பட்ட ஒரு திரையானது தகட்டின் பின்னால் வைக்கப்பட்டது. ஆல்பா துகள்கள் அவற்றின் குறிப்பிடத்தக்க நிறை மற்றும் வேகத்தை கருத்தில் கொண்டு தகட்டிற்குள் உள்ள தங்க அணுக்களை எளிதில் ஊடுருவும் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். இந்த துகள்கள் பின்புறத்தில் தட்டில் மோதி அதை ஒளிரச் செய்யும். இவ்வாறாக ஆல்பா துகள்களை பார்க்க முடியும். இந்த அனுமானம் தாம்சனின் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இந்த மாதிரி சரியாக இருந்தால் நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட ஆல்பா துகள்கள் தங்க அணுக்களுக்குள் நேர்மறை மின்னூட்டத்தை சந்திக்கும். இந்த ஆல்பா துகள்கள் எதிர்க்கப்பட்டு சிறிய விலகல்களுடன் மட்டுமே கடந்து செல்லும். எல்லா ஆல்பா துகள்களும் கடந்து செல்லும் என்பதை இது மறைவாக காட்டியது. ஆனால் அவற்றின் விலகல் ஒரு சீரான பேட்டர்னை கொண்டிருக்கும். இருப்பினும் அவதானிப்புகள் ஒரு வித்தியாசமான விளைவை வெளிப்படுத்தின. பெரும்பாலான ஆல்பா துகள்கள் தங்கத் தகடு வழியாக நேராக கடந்து சென்றன. இருப்பினும் சில ஆல்பா துகள்கள் கணிசமாக திசை திருப்பப்பட்டன.
மிகவும் ஆச்சரியமாக, தோராயமாக பனிரெண்டாயிரத்தில் ஒரு ஆல்பா துகள் மட்டுமே திரும்பி வந்தது. இந்த அவதானிப்புகள் விஞ்ஞானிகளை ஆச்சரியப்படுத்தின. இந்த தங்கத்தகடு சோதனைகளின் முடிவுகளின் அடிப்படையில் ரூதர்ஃபோர்ட் பின்வரும் முடிவுகளை முன்வைத்தார். ஒரு அணுவுக்குள் பெரும்பாலான இடம் காலியாக உள்ளது, ஏனெனில் பெரும்பாலான ஆல்பா துகள்கள் அதன் வழியாக நேராக செல்கின்றன. அணுவின் நேர்மறை மின்னூட்டம் மிக குறைந்த இடத்தை ஆக்கிரமித்துள்ளது. அதனால்தான் ஒரு சில துகள்கள் மட்டுமே அவற்றின் பாதையிலிருந்து விலகி செல்கின்றன. அனைத்து நேர்மறை மின்னூட்டமும் அணுவின் முழு நிறையும் மையத்தில் குவிந்துள்ளன. இந்த மையம் அணுவின் மிகச் சிறிய பகுதியை கட்டியமைக்கிறது. இந்த மைய பகுதியின் அளவு பெரியதாக இருந்தால் கணிசமாக அதிக எண்ணிக்கையிலான ஆல்பா துகள்கள் திரும்பி வந்திருக்கும். ரூதர்ஃபோர்டு அணுவின் இந்த மைய பகுதிக்கு உட்கரு நியூக்ளியஸ் என்று பெயரிட்டார். இந்த அவதானிப்புகளின் அடிப்படையில் ரூதர்ஃபோர்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் ஒரு புதிய அணு மாதிரியை முன்மொழிந்தார். அணுவின் மையத்தில் ஒரு சிறிய நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட உட்கரு உள்ளது. எலக்ட்ரான்கள் உட்கருவை சுற்றி வருகின்றன. ஒட்டுமொத்த அணுவுடன் ஒப்பிடும்போது உட்கருவின் அளவு கணிசமாக சிறியது. ரூதர்ஃபோர்டின் அணு மாதிரி சூரிய மண்டலத்தைப் போலவே உள்ளது, இல்லையா? எனவே அந்த நேரத்தில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த அணுவின் வளர்ந்து வரும் வடிவமைப்பாக இருந்தது. இப்போது உங்களுக்காக இங்கே ஒரு கேள்வி உள்ளது. இதை பற்றி சிந்தியுங்கள். எலக்ட்ரான்கள் நிலையானதாக இருப்பதற்கு பதிலாக உட்கருவை சுற்றி வருகின்றன என்ற முடிவுக்கு ரூதர்ஃபோர்டு எவ்வாறு வந்தார்?